இந்த அளவுக்கு ஏறி நான் காணையில
என்ன எப்படி போகுது?
அது பொங்குது காதல். இந்த பிரைஸ் வந்து நானூற்றி நாற்பது ரூபா. இந்த மாதிரி உங்களுக்கு செட்டாக வரும். ரோஸ் வந்து நடுவில் ஒரு ஜுவல் பாக்ஸ் வச்ச மாதிரி
அதை போல உங்களோட காதலும் எப்பயுமே தாழாது. அதே மாதிரி இப்படி பண்ணி கொடுத்தீங்கன்னா love யூன்ற வந்து சுத்தி கொண்டே இருக்குது.
இந்த குவாலிட்டியான ரோஸ் வந்து நூறுரூவாக்கு தரும்.
நல்லா அழகா இருக்கு.
அதோட சேர்ந்து உங்களுக்கு ஸ்பூனும் செராமிக்லேயே வரும். இந்த மாதிரி இது இதில் வேறு வேறு கலர்ஸ் எங்கள்கிட்ட இருக்குது.
ரைட்
இது வந்து உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி இருக்கும்.
ரைட்.
இது வந்து ஒரு நல்ல ஒரு எஃபெக்ட் பண்ண கொடுக்கும்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்கமாண்டா யாழ்ப்பாணத்துல இணுவில தம்ஸ் அப் ஸ்டோர்ல. இங்க பாத்தீங்கன்னா ஏராளமான வித்தியாசமான கஜெட்ஸ் எல்லாம் இருக்குது. இதை பற்றி ஏற்கனவே நான் இரண்டு காணொலி போட்டிருக்கேன். இந்த பாத்தீங்கன்னா பிப்ரவரி பதிமூன்று, நாளைக்கு பிப்ரவரி ஃபோர்டீன், அதாவது காதலர் தினம். காதலர் தினத்துக்கு வந்து இங்க எப்படியான வித்தியாசமான பொருட்கள் வந்திருக்கு எல்லாம் வாங்கி வரலாம். இந்த தம்ஸ் அப் ஸ்டோர் எங்க இருக்குன்னு சரியா சொல்லணும்டா யாழ்ப்பாணத்துல இணுவில கே கே எஸ் வீதியில பாத்தீங்கன்னா பழைய தியேட்டருக்கு நேர முன்னுக்கு எதிராகவே இந்த தம்ஸ் அப் ஸ்டோர் இருக்கு. ஆஹ் காதல் செய்யும் காதலுக்கெல்லாம் இனிய காதல் தின வாழ்த்துக்கள் கூறிக்கொண்டு வாங்கோ காணிக்குள்ள போகலாம். வணக்கம் அண்ணா, என்னென்ன பொருட்கள் வந்து உங்களோட சார்?
வணக்கம்.
இப்ப
பார்த்தீங்கன்னா காதலர்களுக்கான சிறப்பு பொருட்கள் எங்கள்கிட்ட வந்திருக்குது. அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா முதலாவதாக ரோஸ்.
ரோஸ்
ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா எங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி பேக்கிங்கோட வர நல்ல குவாலிட்டியான ரோஸ் வந்து நூறுரூவாக்கு தரோம்.
நூறு ரூபாய் தான்.
நூறுரூவாக்கு தரோம்.
பாருங்க, இப்ப அழகான ரோஸ் இருக்கு. இதுல விலை வந்து நூறு ரூபா.
ஒரு ரோஸ் கொடுத்து நீங்கள் உங்களை காதில் செலிப்ரேட் பண்ணலாம். நூறுரூவால ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி ரோஸ் வரும். அடுத்தது பார்த்து பார்த்தீங்கன்னா அதே இதில் வந்து இந்த மாதிரி வந்துருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தி நாங்கள் அந்த உள்ளுக்கு
அந்த இது பார்த்துறாங்க அப்படியே கீழே தாளா என்ன அதே மாதிரி லிக்விட் ஒன்று என்ன.
ஓ கப்பல் அந்த மாதிரி வர்றது அது பார்த்து நாங்கள் அதில் வந்து இது வந்து லேடிஸுக்கு பிடிச்ச மாதிரி வந்து வேறு வேறு கலர்ஸில் இருக்குது.
ம் ம்
இந்த மாதிரி ஒரு ஒரு கலர்ஸில் இருக்குது.
ரைட் ரைட்
இது அதே ப்ரைஸுக்கு தான் தரோம், ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளிலும்.
ரைட்
இது டேபிளில் ஒரு பேப்பர் வெயிட்டாக வச்சு கொள்ளிலும், அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் வாகனங்களையும் வச்சு கொள்ளிலும். இதில் வேறு வேறு கலர்ஸ் இருக்குது. இந்த லைட் கலர்ஸ் இருக்குது.
ம்
இந்த மாதிரி எல்லாம் இருக்குது.
எல்லாமே லைட் கலர் நல்லா பார்க்க அழகா இருக்கு. இது எப்படியுமே தாழாது தெரியும். லிக்விட் அப்படி தானே, அதெல்லாம் எப்பயுமே தாழாது. பார்த்தீங்கன்னா அதை போல உங்களோட காதலும் எப்பயுமே தாழாது. அதே மாதிரி இப்படி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே ஒரு கார்டனில் கப்பலாக இருந்திருப்பீங்க. அது இந்த ஞாபகார்த்தமாக வச்சுக்கிறதுக்கு இப்படி ஒன்று நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இது என்ன ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி ஐம்பது ரூபா. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. சின்ன ஒரு லேம்ப் வந்து உங்களுக்கு ஒரு புல் தரையில் இருக்கிற மாதிரி ஒரு செட்டப் உண்டு. நல்ல வடிவான டிசைன் உண்டு. டேபிளில் வச்சுக்கொள்ள வடிவாக இருக்கும்.
ஏன்னா love மீட்லாம் பார்த்தீங்க எவ்வளோ
அடுத்து வந்து love meter. நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சாக்களை நினைச்சு கொண்டு நீங்கள் love மீட்டரை வந்து கையில் பிடிச்சிங்கன்னு சொல்லிச்சுன்னா எவ்வளவுத்துக்கு இந்த மீட்டர் ஏறி மேலே வந்து வருகுதோ லிக்விட் அந்த அளவுக்கு உங்களுக்கு love இருக்குன்னு அர்த்தம்.
இங்க வந்துட்டு
வேற யாரும் நினைச்சால் வந்து கொஞ்சம் எனக்கு தான் ஏறுது இல்லை.
அதுதான் என்னன்னு
ஃபேமிலி லைஃபுக்கு வந்துட்டு வந்தானே கொஞ்சம் பஞ்சிப்படுது.
நாங்களும் நாங்களும் வந்துட்டோம்.
ஃபேமிலி என்னோட தான் கொஞ்சம் வேற பஞ்சு படுது.
அது சரி, அது சரி.
ஓ எனக்கு தான் நல்லா இருக்கு. இந்த இந்த அளவுக்கு ஏறி நான் காணையில
ஆனா நாங்களும் தமிழ்ல வந்துட்டோம். என்ன எப்படி போகுது?
அது பொங்குது காதல்.
ம்
எனக்கு ஏறவே கஷ்டப்படுது கொஞ்சம்.
என்ன இது? என்ன லிக்விட்? பாதரசம் அப்படி என்ன சாமான் இது?
இல்ல இது ஒரு விதமான லிக்விட் உண்டு. இது வந்து உண்மையில வேலை செய்யற அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு கையின் சூடு இருக்குதானே, கையின் சூட்டுக்கு வந்து நீங்க பொத்தி பிடிச்சிதான் கேட்கல.
ம் ஓ ஓ
இது ஒரு சின்ன ஒரு லைட்டான ஒரு ப்ரெஷர் ஒன்றும் வரும்.
ம்
அதே நேரத்துல கையின் சூட்டுக்கு என்ன செய்யும்னா இதுக்கு இருக்க வேக்யூம் மாதிரி செஞ்சிருப்போம், முடிஞ்ச அளவுக்கு வேக்யூம் பண்ணி போட்டு.
ஆ ஆ
அப்ப அந்த ஹீட்டுக்கு என்ன செய்யும், இதுல வந்து உங்களுக்கு ஈஸியா வந்து அந்த ப்ரெஷருக்கு வந்து ஈஸியா உங்களுக்கு மேலே போகக்கூடிய மாதிரி செட்டப் செஞ்சிருக்கிறோம்.
ரைட் ரைட் ரைட். ம்
ஆஹ் இதுவும் ஒரு வடிவான ஒரு இதொன்று தான். நீங்கள் வாங்கி வீட்லேயும் வச்சு கொள்ளலாம், பரிசளிக்கிறதுக்கும் ஒரு நல்லா இருக்கும். ஒரு பழைய இதுன்ற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சூற்றி அறுபது ரூபா.
love meter என்ன விலை இது? இந்த இங்கே பார்த்தீங்களா, கீழே ஒன்றுமே எல்லாம் மேலேயே வந்துட்டு.
ஓ அவ்வளோத்துக்கு காதல் உரிமையில வந்துட்டு இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சூற்றி அறுபது ரூபா. ஆஹ் இது ஒரு பழைய சாமானாக இருந்தாலும் இப்பயும் இது வந்து ஒரு விரும்பத்தக்க சாமானாக இருக்கு எல்லாருக்கும்.
கூடுதல் எல்லாமே இந்த love meter செக் பண்ணி பார்க்குறது.
love meter செக் பண்ணி பார்க்குற விருப்பமான சாமானாக இருக்குது. நீங்கள் தேவைன்னா வாங்கி பரிசளிங்க.
ரைட்
பார்த்தீங்கன்னா இந்த லிக்விட்ல வர இப்படியான பொருட்களுக்கு வந்து கூடவே ஒரு டிமாண்ட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சுற்றி கொண்டிருக்கும், இப்படி love ஒன்று போட்டு இப்படி சுற்றி கொண்டிருக்கும்.
ரைட் ரைட். நல்லா இருக்குது. கீழே கொட்டை அந்த ஹார்ட் ஷேப்பில் கொட்டை மாதிரி நல்ல ஒரு அழகா இருக்கு.
ஓ அந்த டைமர் ஷேப்புக்கு செஞ்சிருக்கணும். இந்த மாதிரி வரும்.
ம் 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 அந்த எங்களோட மணல் கடிகார அந்த இதுன்ற செட்டப் தான்.
மணல் கடிகாரத்தின் ஷேப்பில் வரும். எங்கள்கிட்ட மணல் கடிகாரம் இருக்குது காட்டு.
ஆ ரைட் ரைட். அதே செட்டப் தான் நாங்கள் சுற்றி வைக்க வந்து இந்த love யூன்ற வந்து சுற்றி கொண்டே இருக்குது. நல்லா அழகா இருக்குது. இது இந்த வில்லை என்னன்னா
இதுல வந்து ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா.
ஆயிரத்தி ஏழு பார்க்க நல்லா அழகா இருக்கு.
அடுத்தது இந்த மாதிரி மணல் கடிகாரம் இருக்கு.
Right right right.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கீழே விழுந்து கொண்டு இருக்கும், ஒரு டைம் வரைக்கும் விழும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபா. இந்த மாதிரி ஒரு பூட்டில் செஞ்ச மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
பார்த்தீங்கன்னா இப்படி வந்து வேலண்டைன்ஸ் டேக்கு வந்து நிறைய யூனிக்கான பொருட்கள் வந்து இங்கே கிடைச்சி கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பென் கோல்டர்.
ஓ பென் ஹோல்டர் அதோட சேர்ந்து ஒரு பூட்டில் செஞ்சிருக்கணும். நல்ல டிசைன் ஒன்று போட்டிருக்கணும். இந்த மாதிரி இந்த மாடலுக்கு வந்து லைட் மட்டும் வரும். இந்த மாதிரி லைட் வரக்கூடியது.
ரைட் ரைட். ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா இதுல ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இது ரெண்டுமே தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. அண்ணா வச்சுக்கிறது வந்து கொஞ்சம் மரத்தால் செய்யப்பட்ட கொஞ்சம் நல்ல ஹெவியானது.
ரைட் ரைட்.
இது இந்த ப்ரைஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா. இது இந்த மாதிரி ஒரு நூல்லையே செஞ்சு ஒரு சின்ன கப்பல், அதுக்குள்ள பென் ஹோல்டர், இந்த மாதிரி இந்த விசிட்டிங் கார்டு வச்சு கொள்ளக்கூடிய மாதிரி அந்த மாதிரி வந்து உங்களை டேபிளில் வச்சு கொள்றதுக்கும் கிஃப்ட் பண்ண.
ம் இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு பாய்மர கப்பல். இதில் பார்த்தீங்கன்னா சிப்பி சோகி எல்லாம் போட்டு ஒரு நல்ல கை வேலைப்பாடு.
இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா. இதுகள் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
ரைட்.
இந்த மாதிரி வந்து லைட்ஸ் போடுற இதுகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னுக்கு வந்து பேட்ரி, இது வந்து பேட்டரிலாம் போட்டே தான் கொடுப்போம். இந்த மாதிரி மூன்று பேட்டரி இதுக்குள்ளே போடுறது. இதில் வந்து ஆன் ஆஃப் பண்ணுறது சுவிட்ச் இருக்குது. நீங்கள் பேட்டரியை போட்டு பாவிச்சு கொள்ளலும். இந்த மாதிரி வரும் உங்களுக்கு டிசைன்ஸ். இந்த அண்ணா வச்சுக்கிற மாதிரி டிசைனும் வரும் இதுலேயே. இது ரெண்டு ப்ரைஸ் எல்லாமே ஆயிரத்தி இருநூறுவா இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதே சேம் டிசைன் தான் இது இருக்குது. இதில் நிறைய ஸ்டொக் இல்லை எங்கள்கிட்ட. இது வந்து உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி இருக்கும்.
ரைட் ரைட்
இது வந்து ஒரு நல்ல ஒரு எஃபெக்ட் பண்ண கொடுக்கும்.
நல்லா அந்த மல் கலர் கடியன் கலர்ல நல்லா இது வரைக்கும் நல்ல இதாக இருக்குண்ணே.
ஓ நல்ல ஒரு இது வந்து கொடுக்கும். அந்த ஷைனிங் உள்ளுக்கு வரைக்கும் நல்லா இருக்கும்.
ம் ம்
இந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா. இதுவும் ஒரு கூடாக்கிறவங்கள்ட்ட விரும்பி எடுக்கணும்.
ரைட்
அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் ஹோல்டர்ஸ் வந்துருக்குது. இந்த லிக்விட் மோஷன்லேயே வந்து ஃபோன் ஹோல்டர்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே ஆ
இது வந்து உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லிக்விட் இருக்கும். இது மேசையில் வச்சுக்கொள்ளவும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஃபோனை நீங்கள் இதில் உங்களோட ஃபோனை வச்சுக்கொள்ளலாம்.
இப்படி போன இந்த பாட்டம் வைக்கலாம், இந்த பாட்டுக்கும் வைக்கலாம்.
இந்த மாதிரி ஃபோனை வைக்கலாம். நீங்கள் தேவைண்டா திருப்பி வைக்கிறனாலும் வைக்கலாம்.
இந்த இது வந்து அதை மாதிரி தாளாது, நல்ல இதானது இருக்குது.
ஓ அதே மாதிரி தாழாது. இந்த மாதிரி நல்ல எஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இதில் வேறு வேறு கலர்ஸ், வேறு வேறு டிசைன்ஸ் இருக்குது.
ரைட்டு
இந்த மாதிரி இருக்கும். நல்லா க்யூட் நல்லா இருக்கும். இது உங்களுக்கு மேசையில் வச்சுக்கொள்ள நல்ல ஒரு வடிவாக இருக்கும். இந்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா.
ஓகே.
அடுத்தது இந்த மாதிரி சின்ன சின்ன டோல்ஸ் வார மாடல் இருக்குது. இந்த மாதிரி டோல்ஸ் வார மாடல் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா வருது. இதுலேயும் அண்ணா வச்சுக்கிற மாதிரி இப்படி ஒரு டிசைன் இருக்குது.
ஒரு பிங்க் கலரில் பர்பிள் கலரில் எல்லாமே நல்லா இதான இதாக வருது.
ஸோ பிங்க் மற்ற இது ரெட் இருக்குது. இதுலேயே வந்து ப்ளூ இருக்குது. இந்த மாதிரி ப்ளூ இருக்குது. இதில் வேறு வேறு கலர்ஸ் எங்கள்கிட்ட இருக்குது.
Right right right
மக்கும் அதோட சேர்ந்து ஒரு ஸ்பூனும் வரும்.
right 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 ஆ
இது இப்படியே செட்டாக வரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. இது ஒரு செராமிக் மக் ஒன்று, அதோட சேர்ந்து உங்களுக்கு ஸ்பூனும் செராமிக்லேயே வரும்.
ம்
இந்த மாதிரி ஒரு செட்டாக வருது. இது வந்து அறநூறுவா இந்த ப்ரைஸ்.
ரைட் ரைட்
இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேக்கேஜிங்லேயே வரும். இப்படியே நீங்கள் டிரெக்டாகவே இப்படியே கொடுக்கக்கூடிய மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ம் ம் நல்ல ஒரு டிசைன்.
அறநூறுவா.
அறநூறுவாண்ணே.
ஓ அடுத்து இந்த மாதிரி இருக்குது. மக்ஸ் ப்ரெசென்ட் பண்ணுறாங்க, இப்படியான மக்ஸும் ப்ரெசென்ட் பண்ணலாம். இது வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வர மக். இந்த மாதிரி இருக்கும். கோல்ட் கலரில் வந்து உங்களுக்கு இப்படி வரும். இதுவும் ஒரு செராமிக் செராமிக் மக் ஒன்று தான். இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு எண்ணெய் பறவை ஒன்று உங்களுக்கு சோடியாக இருக்கிற மாதிரி சின்ன சைஸில் இருக்கும். இந்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. அடுத்து அண்ணா வச்சுக்கிற மாதிரி இருக்குது.
ரோஸ் வச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து முந்நூறுவாண்ணே இது.
ஓ இதில் ப்ரைஸ் முந்நூறுரூவா. அடுத்தது இந்த மாதிரி ஒன்று இருக்குது. இதில் ப்ளூ கலர் இருக்குது, பிங்க் இருக்குது. இந்த ப்ரைஸ் வந்து நானூற்றி நாற்பது ரூபா. இந்த மாதிரி உங்களுக்கு செட்டாக வரும். இப்படி ரோஸ் ஒன்று நடுவில் ஒரு ஜுவல் பாக்ஸ் வச்ச மாதிரி இந்த மாதிரி இப்படியே கிஃப்ட் பாக்ஸாகவே உங்களுக்கு வரும். இந்த செட்டு இப்படியே நானூற்றி நாற்பது ரூபா.
ரைட்
ஃபேமஸான கிறிஸ்டல் லேம்ப் வந்துருக்குது. கிறிஸ்டல் லேம்ப் இப்படி தான் வரும். நல்ல வெயிட்டான ஒரு போல் ஒன்று வரும் உங்களுக்கு. நல்ல ஹெவியான போல் உண்டு.
நல்ல போல்.
அதே நேரத்தில் உங்களுக்கு யூஎஸ்பியில் லைட் வந்து வரும். இது என்ன மாதிரி இருக்குன்னு நாங்கள் போட்டு வச்சிருக்கிறோம், வாங்கணும் பார்ப்போம்.
ஆ ஆ தனியாக தனியாக.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கிறிஸ்டல் பவுல் இருக்கும். இந்த பவுல் வந்து இந்த மாதிரி வரும். கிறிஸ்டல் நல்ல வெயிட்டான பவுல் உண்டு. இது இது இந்த லேம்பில் கொண்டு வச்சு விட்றது. வச்சிங்கன்னா உங்களுக்கு நைட் லேம்பாயும் பாவிக்கலாம், வடிவுக்கு நீங்கள் வைக்கலாம்.
பார்த்தீங்கன்னா உள்ள நல்ல அழகான கப்பிள்ஸ் நிற்கிற மாதிரி ஒரு இது அப்படி ஒவ்வொரு விதமான இதில் இருக்குது.
இதில் வேறு ஒரு டிசைன் இருக்குது.
ம் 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 ஒரு ரெண்டு மக்கும் ஒரு அழகான டோலும் இருக்குது. இந்த டிசைனை பாருங்க, நல்ல love டிசைன்லாம் போட்டு நல்ல இதாக இருக்குது. ഇതിൻ്റെ விலை வந்து எண்ணூற்றி ஐம்பது ரூபா. இந்த மூணு செட்டும் அப்படியே வரும்.
நடுவில் ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு ரோஸ் உண்டு. இங்கே வந்து ரெண்டு திங்ஸ் வச்ச மாதிரி வருது உங்களுக்கு ஈஃபில் டவரோட. இதுன்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரோஸ் வாஸ் வந்து இருக்குது. இந்த மாதிரி இருக்கும், வாஸோட சேர்ந்து வரும். பார்க்கவே நல்ல வடிவாக இருக்கும். ரெட்டில் இருக்குது, இந்த மாதிரி ஒரு கலரில் இருக்குது.
ஒரு கலர்ல இருக்கு rose.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி கிஃப்ட் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும்.
Some loves you அந்த வேர்ட்ஸ் அடிச்சிருக்கு.